கோவையில் தனிஷ்க் ஜுவல்லரியின் பிரம்மாண்ட காதணி கண்காட்சி திருவிழா துவக்கம். டாடா குழுமத்தின் அங்கமான இந்தியாவின் பிரபல தங்கம் மற்றும் வைர நகை பிராண்டான தனிஷ்க் கோவையில் உள்ள அதன் மூன்று நகை கடைகளில் கம்மல் மற்றும் மோதிரங்கள் திருவிழாவை துவக்கியுள்ளது. இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு மேட்டுப்பாளையம் சாலையில் உள்ள தனிஷ்க் நகைக்கடையில் நடைபெற்றது. இதில் தனிஷ்கின் கோவை மண்டல பகுதியின் வணிக மேலாளர் இ சிவரஞ்சனி மற்றும் தனிஷ்க் மேட்டுப்பாளையம் மற்றும் பொள்ளாச்சியின் செயல்பாடுகள் மேலாளர் பி ராஜா ஆகியோர் கலந்து கொண்டு செய்தியாளர்களிடம் இந்த திருவிழா பற்றி உரையாற்றினர். கோயம்புத்தூரில் உள்ள தனிஷ்கின் மேட்டுப்பாளையம் சாலை மற்றும் பொள்ளாச்சியில் உள்ள ஷோரூம்களில் இந்த கம்மல் மற்றும் மோதிரங்கள் விழா நேற்று தொடங்கியது. இதில் குழந்தைகளுக்கான கம்மல் முதல் அனைத்து வயது பெண்களுக்கும் ஏற்ற வகையில் கம்மல் மற்றும் மோதிரங்கள் விற்பனைக்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த விழா மே பதினாறாம் தேதி துவங்கி இம்மாத இறுதி வரை நடைபெறும் என்று அவர்கள் தெரிவித்தனர். இந்த நாட்களில் மூன்று கடைகளிலும் ஒவ்வொன்றிலும் மூன்றாயிரத்திற்கும் அதிகமான தனித்துவமான வடிவமைப்புகள் கொண்ட காதணிகள் மற்றும் மோதிரங்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கும். வாடிக்கையாளர்களின் தேவைக்கு ஏற்ப இந்த நகைகள் பதினெட்டு கேரட் மற்றும் இருபத்தி இரண்டு கேரட் தங்க வகைகளில் வழங்கப்பட்டுள்ளன. இது திருமண காலம் மற்றும் புதிய கல்வியாண்டு என்பதால் புதிய பயணத்தை தொடங்கும் பெண்கள் புதிய நகைகளை அணிய விரும்புவார்கள் என்பதை உணர்ந்து இந்த திருவிழாவை நாங்கள் ஏற்பாடு செய்து உள்ளோம் என்று இ சிவரஞ்சனி கூறினார். வாங்கிய பொருட்களின் அடிப்படையில் இருபது சதவீதம் வரை தள்ளுபடி வழங்கப்படும். மேலும் இந்த திருவிழாவில் நைன் ஒன் சிக்ஸ் பழைய தங்க நகைகளுக்கு நூறு சதவீதம் எக்ஸ்சேஞ்ச் மதிப்பு வழங்கப்படும் என ராஜா கூறினார். இந்த விழாவில் மிகவும் தனித்துவமான சோல்மேட் வைர மோதிரங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. சோல்மேட் மோதிரங்களை பொறுத்தவரை ஒரு வைரக்கல் இரண்டாக பிரிக்கப்பட்டு இரண்டு மோதிரங்களாக சிறப்பாக வடிவமைக்கப்படும். இந்த இரண்டு மோதிரங்கள் தனித்துவமானவை என்றாலும் அவை என்றுமே ஒன்றுடன் ஒன்றாக உள்ளவை என்பது குறிப்பிடத்தக்கது.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆஹ், நம்ம தனிஷ்கோட காதணிகள் மற்றும் மோதிரங்களின் திருவிழா நடந்துட்டு இருக்கு. நம்மளோட மேட்டுப்பாளையம் ரோடு, அப்புறம் ஒப்பணக்கார வீதி, அப்புறம் பொள்ளாச்சியில இந்த ஆஹ், விழா வந்து நடந்துட்டு இருக்கு. மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட டிசைன்கள் வந்து கொண்டு வந்திருக்கோம். யூனிக்கான டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ கலெக்ஷன்ஸ் வந்து ஜும்காஸ்ல ஆரம்பிச்சு ஸ்டெப் ஜும்கால இருந்து ஸோ ஸ்டட்டட் டைமண்ட் ப்ராடக்ட்ஸ்ல இருந்து கலர் ஸ்டோன் வரைக்கும் ரேஞ்ச் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஆரம்ப விலை பதினைந்தாயிரத்துல இருந்து நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ் ஆரம்பிக்குதுங்க. டெஃபினட்டாக இது ஒரு நல்ல கிஃப்டிங்க்கான ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஒரு மேரேஜுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னாலோ இல்லைன்னா கஸ்டமர்ஸ் வந்து ஆஹ், அவங்களுக்கான செல்ஃப் பர்ச்சேஸ்க்காகவும் டெஃபினட்டாக இது வந்து நல்ல ஒரு ரேஞ்ச் ஆஃப் கலெக்ஷனு. இது பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். இது இந்த மாதம் ஃபுல்லாக நடக்க போகுதுங்க. ஸோ இதில் வந்து நம்மளுக்கு கஸ்டமர் கொடுக்குற அட்வான்டேஜ் வந்து இருபது பர்சன்ட் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல்.